சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது நீங்க எடுத்த ஒரு முடிவு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரப்போகுது. இந்த பிப்ரவரி மாதம் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல ரிஸ்க் எடுக்கலாம், ரிஸ்க் எடுத்தாலும் நீங்க சாதனை புரிய முடியுமா அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் பவர், ப்ரெஷர் இது ரெண்டுமே கலந்துருக்க போகுது. நீங்க சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு சிம்மராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற உயர்வை தரும் வழிபாடு. உங்களுக்கு வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு வழிபாடு செய்யும் போது 7 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகளை பெற்று தருவாள் அன்னை. உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மன் ரொம்பவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னா மேல்மருவத்தூர் அன்னை மனசார நினச்சிக்கிட்டு ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு மேல்மருவத்தூர் அம்மனுக்கு அரோகரா இல்லைன்னா ஆதிபராசக்தி அன்னைக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஜாதக பலனை எளிய முறையில தெரிஞ்சுக்க நினைச்சா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதுங்க. எளிய முறையில் உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் இதன் மூலம் நிச்சயமா நீங்க பெற முடியும். நிறைய பேர் இவங்ககிட்ட ஜாதகம் பார்த்து இப்ப நல்ல ஒரு உயர்வான நிலையில இருக்கிறதா சொன்னாங்க. அதனாலதான் சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு பயன்பெறட்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். பயன்படுத்திக்கோங்க. ஒரு தடவை நீங்க ஃபோன் பண்ணி ஜாதகம் கணிச்சு பாருங்க, நிச்சயமா நல்ல ஒரு பலனை பெறுவீங்க. இந்த பிப்ரவரி மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு பவர், அது மட்டும் இல்லாம ப்ரெஷர் ரெண்டுமே கலந்துருக்க போகுது. நீங்க அதை சரியா ஹேண்டில் பண்ணா உங்க பொறுப்பு அதிகரிக்கும், தலைமை பொறுப்பு கூட கிடைக்கும். அதே போல எதிரில் இருக்கிறவங்களோட செயல் கொஞ்சம் கோபத்தை தூண்டும். அதெல்லாம் நீங்க பெருசுபடுத்தாதீங்க. உங்களுக்கு என்ன பொறுப்பு, உங்களுக்கு என்ன வேலை, அதுல முழுசா கவனம் செலுத்துங்க. இந்த மாசம் ரொம்பவுமே நல்லா இருக்கும். மற்றவங்களுமே வேலை விஷயத்துல கொஞ்சம் உங்களை எதிர்ப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சில நேரம் பாருங்க, உங்களோட வேலை கொஞ்சம் சுமையா கூட தெரியும் இந்த ப்ரெஷரால. ஆனா நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா எல்லாமே நல்லதா இருக்கும். முன்னெச்சரிக்கையா செயல்படுங்க, நல்லது கிடைக்கும். இந்த மாசம் நீங்க பின்னால போற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலேயே முன்னாடி தான் போயிட்டு இருக்கீங்க. அதனால மனசை கலங்க விடவே விடாதீங்க. குழப்பம் இல்லாம தெளிவா எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. நன்மைகளை நீங்க நிச்சயமா பெறுவீங்க.
இப்போ வேலை செய்கிறவங்களா இருந்தால் வச்சுக்கோங்களேன், உங்கள் வேலை விஷயத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை கவனிக்க போகிறாங்க. அதனால் உங்களோட வேலையை சரியாக செஞ்சு முடிச்சிடுங்க. கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் முதல்ல செய்ய பழகுங்க. இது ரொம்பவுமே நல்லது. அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் வேலை எப்படி இருக்குது அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களவே போட்டு கொடுத்துருவாங்க. பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் திறமை இப்போ வெளிப்படும். தைரியமாக நீங்கள் பேசுவீங்க, தைரியமாக வேலை செய்வீங்க. கவனமாக இருந்தால் நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் சரியாக வேலை செஞ்சால் பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லாமல் ப்ரமோஷன், ரோலில் சேஞ்சிங், இது பற்றின ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்கும். நல்ல ஒரு உயர்வு வரும். கொடுத்த வேலையை சிறப்பாக கொடுத்த நேரத்தில் முடிக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை, நன்மை தான். செய்யலினா தான் பிரச்சனை. உங்களுக்கு புதிய பொறுப்பு வர்றதுனால கூட இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், இந்த ஈகோ கிளாஷ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. நம்மளோட வாழ்க்கையில் நம்ம உயரணும்னா உழைக்கணும். அதை நீங்கள் செய்யுங்க, உயர்வு வரும். மற்றவங்க என்ன நினைச்சாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. முக்கியமாக இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னென்னா கோபம் வருங்க இந்த மாதம். அந்த கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையுமே கோபமாக பேசாதீங்க. கோபத்தை நிச்சயமாக நீங்கள் தவிர்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் கொஞ்சம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கோபம் இயல்பாக வரும். அதனால நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஆட்டிடியூட்டும் இருக்கும். இந்த ஆட்டிடியூட்டை அவாய்ட் பண்ணுங்க. இது ரெண்டுமே நல்லது. கோபம், ஆட்டிடியூட், இது ரெண்டையும் அவாய்ட் பண்ணுங்க. எல்லா வகையிலுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பிப்ரவரி 2வது வாரத்துக்கு அப்புறம் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண தொடங்க போகிறீங்க. அது தெளிவாக தெரியும். எல்லா விஷயமே சரியாக நடக்கும். நீங்கள் நினச்சது போல் அப்படியே பிளான் பண்ணது போல் ஒவ்வொரு விஷயமா நடக்க ஆரம்பிக்கும். இதே தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களா இருந்தால் பாருங்கள், நிறைய ஆர்டர்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆர்டரெல்லாம் சரியாக அனுப்பணும். ஏன்னா ஆர்டர் அனுப்பும்போது அட்ரஸ் இதெல்லாம் கவனமாக பார்த்து அனுப்பணும். இல்லைன்னா வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை பாதிக்கப்படும். வச்சிருக்கிற பொருட்களை தரமான பொருட்களை வாங்கி வைங்க. வாடிக்கையாளர்கள்ட்ட பேசும்போது அன்பாக கொஞ்சம் கனிவாக பேசுங்க. கோபத்தை தவிர்க்க பாருங்க. நிறைய புதுசு புதுசான நபர்களோட அறிமுகத்தால் தொழில் வளர்ச்சி நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். தொழில் வருமானம் நல்லா இருக்கும். பண வரவு சீரான உயர்வை ஏற்படுத்தும். நன்மைகள் ஏற்பட தொடங்குதுன்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் பின்னடைவு கண்டவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு உயர்வு ஏற்படும் காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதுவும் மார்க்கெட்டிங்லாம் நல்லா இருக்கும். பப்ளிசிட்டியுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். நிறைய சலுகைகளை கொடுங்க. இப்போ நல்ல உயர்வை நீங்கள் நிச்சயமாக பெறலாம். ஆனால் பெரிய அளவில் ரிஸ்க் எடுத்து பண்ணுறது மட்டும் தவிர்க்க பாருங்க. காலகட்டம் இப்போ ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. திறமையை கையாளுங்க, நன்மைகளை பெறலாம். அதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரிஸ்க் எடுக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் நிச்சயமாக இந்த மாதம் பெறுவீங்க. அதே போல் பண வருமானம், இந்த சொத்து சேர்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பண வரவு ஸ்டெடியாக இருக்கும், ரொம்பவுமே பின்னாடிவுக்கெல்லாம் போகாது. செலவுக்கேற்ற வரவு இருந்துட்டு தான் இருக்கும். அதனால பொருளாதார ரீதியில் அந்த ஒரு பிரச்சனையில கவலைப்பட தேவையில்லை. பெரிய செலவு எதுவும் வராது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அது ரொம்பவும் நல்லது. வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன செலவு வேணால் வரும். அதே போல் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பழைய பண வரவு கூட இப்போ கை வந்து சேரும். மாதம் முடிவு உங்களுக்கு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி தான் இருக்கும். பணத்தை கட்டி காக்க நீங்கள் சேமிக்க தொடங்குறது தான் இந்த காலகட்டத்தில் நல்லது. பணத்தை காட்டி காட்டி செலவு பண்ணாதீங்க. சேமிப்பை மதித்து நடந்துக்கோங்க. சேமிக்க தொடங்குறது இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கும். அதே போல் இந்த மாதம் வந்து பண வருமானம் நல்லா இருக்குது. கடன் அடைக்க உதவியாக இருக்கும். செலவு பண்ணும்போது அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் தாங்க. ஆடம்பர செலவை தவிர்க்க பாருங்க. இப்படி இருந்தாலே நல்லதுங்க. அதுவும் கடன் அடைக்க பாருங்க. இந்த மாதம் பெரிய தொகை வாங்கி கடனாக வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. காதல் திருமண உறவுகளை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த பொசசிவ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் உங்கள் பார்ட்னருக்கும் ஸ்பேஸ் கொடுங்க. சிங்கிளாக இருக்கிறவங்களுக்குமே நல்ல ஒரு துணை இப்போ கிடைக்கும். பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்கு இந்த மாதம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஈகோ தான். இதை மட்டும் தவிர்த்தாலே எல்லாத்துலேயுமே நல்லது. குடும்பத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. காதல் உறவுமே நல்லாயிருக்கும். விட்டு கொடுத்து போங்க. உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. ஈகோ மட்டும் விடுங்க, கோபத்தை தவிர்க்க பாருங்க. இது ரெண்டும் தான் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையிலே பலவீனமான விஷயத்தை ஏற்படுத்துது. இது ரெண்டையும் தவிர்த்தாலே நன்மைகளை நீங்கள் பெரும்பாலும் பெறலாம். அது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பாருங்க, உங்கள் லைஃப் பார்ட்னரோட சேர்ந்து நிறைய பிளான் பண்ணுவீங்க. குடும்பத்தை எப்படி பெருசு பண்ணணும், குடும்பத்தில் நல்ல ஒரு உயர்வுக்கு கொண்டு வர என்ன பண்ணணும் அப்படின்னு. குடும்பத்தில் உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தொழில் ரீதியான இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு முன்னோடியாக உங்களுக்கு இருப்பாங்க. அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. தொழில் வியாபார ரீதியாக பின்னடைவு வராமல் அவங்களோட அனுபவம் உங்களுக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கும். குழந்தை குடும்ப விஷயங்களில் நல்ல செய்திகள் இந்த மாதம் உங்களை வந்து சேரப்போகுது. வெளிப்படையாக பேசுங்க, கோபத்தை தவிர்க்க பாருங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது குடும்ப உறவுகளை மேம்படுத்தும். வாக்குவாதம் செய்யாமல் கொஞ்சம் தன்மையாக எந்த ஒரு விஷயத்தையும் பேசினா வெற்றி வாய்ப்பை நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே பெறலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களோட வார்த்தைக்கு இப்போ மதிப்பு கொடுப்பாங்க. உங்களோட செயல்களுக்கு எல்லாமே உறுதுணையாகவும் இருப்பாங்க. மூத்தவங்களோட ஆசீர்வாதம் பல வகையிலுமே நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்துது. அதே போல் உங்கள் குடும்பத்தில் பாருங்கள், தள்ளி போன ஒரு சுப நிகழ்ச்சி இந்த மாதம் நல்லபடியாக நடக்கும். சுப நிகழ்ச்சி பற்றின பேச்சுவார்த்தையாச்சும் நடக்கும் பாருங்க. உறவினர்களிடையே இருந்த பழைய பிரச்சனையுமே இந்த மாதம் முடிவுக்கு வந்துடும். சண்டை போட்டு பேசாமல் இருந்த உறவினர்கள் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில் கலந்துப்பாங்க. சண்டைகளை மறந்து நல்ல ஒரு அன்பு பாராட்டக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையும்.
சொல்லப்போனால் இந்த மாதம் நீங்கள் உங்கள் ஃபேமிலிலேயே ஒரு பில்லர் மாதிரி இருக்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் இந்த தலைவலி, பிபி, இந்த ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவராலாக வந்து வேலையில் கவனம் செலுத்துறதுனால சாப்பிட முடியாத மாதிரி, நேரத்துக்கு நேரம் சாப்பிட முடியாத மாதிரி சூழல் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுங்கள். சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, யோகா தியானம் பண்ணுறதுலாம் நல்லது. இந்த எண்ணெய் உணவுகளை குறைச்சிக்கோங்க. தினமுமே காலையில் சூரியனை பார்த்து 5 நிமிஷம் நின்று வணங்குங்க. அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சூரியன். தினம்தோறும் சிம்மராசிக்காரங்களை சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வழிபட்டு உங்கள் அன்றாட பணிகளை தொடங்குறதுனால நல்ல ஒரு உயர்வை பெறலாம். உங்களுக்கு இந்த மாதம் ஒரு லக்கி டேஸ்ன்னு சொன்னால் 1, 5, 10. எந்த நாள் வந்து ரொம்பவுமே கவனமாக இருக்கணும்னு பார்த்தா 8, 14, 20. அந்த நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைக்கணும். அந்த நாட்களில் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யக்கூடாது. அதே போல் பெரிய அளவில் ஏதாவது தொழில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் அதை அவாய்ட் பண்ணுங்கள் இந்த 8, 14, 20. மற்ற நாளில் சிறப்பான நாட்களாக இருக்குது. என்ன செஞ்சால் நன்மைகளை பெறலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமையில் கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க. செம்பருத்தி பூ சூரியனுக்கு அர்ப்பணம் செய்து வழிபடுவதால் நன்மையும் நல்ல உயர்வையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.